Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிஃபான் பின்னி saree collections பார்க்க போகிறோம். ஃபுல்லாமே உங்களுக்கு காப்பர் ரிச் லுக்கிங்கில் இருக்கக்கூடிய இந்த saree collection தான் பார்க்க போகிறோம். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் தான். Saree ஃபுல்லாமே காப்பரில் செல்ஃப் டிசைன் பார்டராக இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது 1180 ரூபாய்க்கு செல்ஃப் டிசைனில் இருக்கக்கூடிய saree variety தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே சிஃபான் பின்னி. சிஃபான் போது உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்கும். நான் சிங்கிள் பீட் எடுத்து காட்டுறேன், டிரான்ஸ்பரன்சி இருக்கான்னு பார்ப்போம். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லைங்க. சிங்கிள் ப்ளீட் தான் எடுத்திருக்கேன். ஸோ தாராளமாக இந்த saree நீங்கள் வியர் பண்ணலாம். டிரான்ஸ்பரன்சி சுத்தமாக இல்லை. ஸோ நம்ம சிஃபான் வியர் பண்ணால் ஃபேட்டாக இருக்கவங்க கூட கொஞ்சம் நல்லா லீனாக ஸ்ட்ரக்சராக தெரிவாங்க. ஸோ இந்த கலெக்ஷன் வந்து நீங்கள் வியர் பண்ணலாம். ஸோ வாங்க கலெக்ஷன் ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
கூட இப்போ எடுத்தீங்களா?
ஸோ இப்போ நம்ம பார்க்குறது க்ரீன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய saree. ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு காப்பரில் வந்து saree ஃபுல்லாமே காப்பரில் ஜரி வருது. ஸோ இந்த saree எப்படி இருக்குன்றதை ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது முந்தான
டிசைன் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ப்ளவுஸ் பிளைனாக வந்துருதானே. Saree ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க, ஜிக்ஸாக் டிசைன் மாதிரி.
பிளைன்
ப்ளவுஸ் இந்த மாதிரி பிளைனாக வந்தது, கைக்கு மட்டும் பார்டர் வருது. டார்க் க்ரீனில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ டார்க் க்ரீன் பேக்ரவுண்டில் வித் காப்பரில் சூப்பராக இருக்குது இந்த saree.
6 colour.
So contrast பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்கும். இது செல்ஃப் டிசைனுங்க, அதாவது வேறு எந்த கலரும் வராது. Saree ஃபுல்லாமே க்ரீன் தான். ஜரி மட்டும் உங்களுக்கு ஃபுல்லாமே இந்த மாதிரி காப்பர் ஜரி கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய saree collection பார்த்துட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு saree பார்த்தாச்சு. இப்போ அடுத்த saree பார்க்கலாம். அடுத்தது வந்து சின்னாமணி ப்ளூ பார்க்கலாம். ஸோ இந்த ப்ளூவோட லுக் எப்படி இருக்குன்றதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
சாரி ஃபுல்லாக
இது வந்து முந்தான
சாரி ஃபுல்லாக டிசைன்
saree ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது.
ஜாக்கெட்.
ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடுது. ஓகேண்ணே. ஸோ இதே பேட்டர்னாக நம்ம பார்க்க போகிற எல்லா சாரீஸுமே ஜஸ்ட் உங்கள் கலர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வேரி ஆகிக்கிட்டே இருக்குங்க. ஸோ ஒரே டிசைன் தான், இதே டிசைன் தான் உங்களுக்கு ஃபுல்லாமே வரப்போகுது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பின்னி கலெக்ஷன்ஸ், ஷிஃபான் பின்னிங்க. பின்னிலே வந்து பார்த்தீங்கன்னா கிரேப் பின்னியும் இருக்குது. ஸோ கிரேப் பின்னிலாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஷிஃபான் பின்னி கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். ஸோ க்ரீன் ப்ளூ கஸ்டமர் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அடுத்து வந்து இது ஒரு கேரளா சாரி லுக் இருக்குது பாருங்கள். க்ரீமி ஒயிட் வித் வந்து காப்பர் காம்பினேஷன். ஸோ இது வந்து முந்தான.
ஓகேண்ணா. ப்ளவுஸ் இது வந்து சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைனுங்க. ப்ளவுஸ் வந்து ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடுது. இது ப்ளைன் ப்ளவுஸு. ஓகேண்ணா. சாரீ ஃபுல்லாமே இருக்கக்கூடிய ஜரி. இது முந்தான. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஆனால் அந்த க்ரீன் டிசம்பர் க்ரீன் மேலே வச்சுட்டாங்க பாருங்கள், அது பார்க்கல ஒன்றும். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது அழகான ஒரு மெரூன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்டாக சொல்லணும்னா ஒரு பீட்ரூட் கலர் பேக்ரவுண்டில் இருக்குங்க. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகேண்ணே. ஸோ கெட்டணும் அப்படின்னா ரொம்பவே அழகாக ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷனுங்க இதெல்லாமே. ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கலெக்ஷனில் உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். ஸோ நல்ல ஒரு பேல் ஒரு க்ரீன், லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீனில் பார்த்துட்ருக்கோம். இது வந்து முந்தான. ப்ளவுஸ் வந்து ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடுது. இது ப்ளைன் ப்ளவுஸு. ஓகேண்ணே. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த ஜிக்ஸாக் டிசைன் வந்துடுது. ஸோ லைட் ஷேடடும் இருக்குது, டார்க்கர் ஷேடடும் இருக்குது. ஸோ நம்ம பார்க்காம மிஸ் பண்ண கலர் இது. இது வந்து கஸ்டமர் எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த கலர் பார்த்துடலாம் இப்போது. இது வந்து உங்களுக்கு ராமர் பச்சையில் இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ, லைட் ஷேடடாக இருக்குது. இது வந்து முந்தான. ஓகேண்ணா. இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைனு. ஓகேண்ணா. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன் வந்து 1180 இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம காப்பரில் பார்த்தோம். இது வந்து உங்களுக்கு சில்வர் ஷேடடில் இருக்குது. ஸோ பின்னிலே வந்து நம்ம சில்வர் ஷேடட் இருக்கக்கூடிய சிஃபான் பின்னி பார்த்துடலாம். இது வந்து முந்தான.
ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடுது. முந்தான ப்ளவுஸ் ப்ளைனாக வந்தது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஸ்லாண்டிங் லைன் டிசைனில் கொடுத்துருக்காங்க. சில்வர் ஜரியில் இருக்கக்கூடிய சாரீ. இது ஒரே ஒரு பீஸ் தான் அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ இந்த சாரியும் நம்ம பார்த்தாச்சு. ஸோ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி சிக்ஸாக் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்தோம். ஸோ இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். கஸ்டமர் வந்து இங்கே குமிஞ்சிட்டாங்க, அதனால் நான் வெளியே வந்துட்டேன். ஸோ கூட்டத்துக்குள்ளே வந்து கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியலன்னு. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் ஒரு புது அப்டேட்ஸோட புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.